இங்க ஒரு பொண்ணு ஃப்ரீ coupon கலெக்ட் பண்றதையே முழு நேர வேலையா வச்சிருக்கா. ஒரு புக்கு பேப்பர் விடாம எல்லாத்துலயும் இருக்கிற ஃப்ரீ கூப்பனை கட் பண்ணி வச்சுக்கிறா. குப்பை தொட்டிக்குள்ள coupon கிடந்தா கூட அதுக்குள்ள குதிச்சு அதை எடுத்துக்கிறா. இந்த coupon எல்லாம் சேர்த்தவ ஷாப்பிங் மால் போயிட்டு அங்க ஆஃபர்ல இருக்க பொருள் எல்லாம் பார்த்து வாங்கினவ இப்ப பில் கவுண்டருக்கு போயிட்டு இவ கிட்ட இருக்கிற coupon எல்லாம் கொடுத்து அந்த பொருள் எல்லாத்தையும் ஃப்ரீயாவே வாங்கிட்டு போகிறா. இப்ப இவ வாங்கின சிப்ஸ சாப்பிட்டா அது நமத்து போயிருக்கு. உடனே அவ அந்த கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் அனுப்புனா இவளுக்கு ஒரு ஃப்ரீ coupon ரிட்டர்ன் வருது. அப்பதான் அவளுக்கு தெரிய வருது கம்ப்ளைண்ட் அனுப்புனா ஃப்ரீ coupon கிடைக்கும்னு. இப்ப இவ எல்லா கம்பெனிக்கும் கம்ப்ளைண்ட் அனுப்புறா. அது மூலமா இவளுக்கு நிறையவே ஃப்ரீ coupon கிடைக்குது. இப்ப அதிகமா இருக்கிற கூப்பனை ஆன்லைன்ல பாதி விலைக்கு விற்கிறப்ப இவளுக்கு அதிகமா காசு கிடைக்குது. இவகிட்ட இருக்கிற கூப்பனை விட ஆர்டர் அதிகமா வர்றதுனால இப்ப அந்த coupon பிரிண்ட் பண்ற இடத்துக்கே போய் அங்க இருக்கிற ஒருத்தவன் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறா. இப்ப அவன் எக்ஸ்ட்ரா பிரிண்ட் பண்ற coupon எல்லாம் இவளுக்கு கொடுக்கறான். இப்ப இவ அதை ஆன்லைன்ல பாதி காசுக்கு வித்து கோடி கோடியா சம்பாதிச்சிடுறா. அந்த காசை வச்சு காஸ்ட்லியான காரு, கன்னு, பிளைட்னு எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறா. கடைசியா இவள போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு நாள் இவ பண்ணிக்கிட்டு இருந்தது தப்புன்னு இவளுக்கே தெரிய வருது. ஜெயிலுக்கு போயும் இவ திருந்தாம ஜெயிலுக்குள்ளேயே coupon சேர்க்கிற வேலையை ஆரம்பிச்சிடுறா. ஃப்ரீ கூப்பன்ஸ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.